ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, சிறகடிக்க ஆசையில் மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லுவேன். நேற்று ரிலீஸ் ஆன TRP, எஸ், 12+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்து ஒரு டே வைஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட வாங்கியிருக்காங்க. ஓவராலாக 10.8, நியர்லி 11+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஸோ டே வைஸ் ரேட்டிங்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ சாட்டர்டே வந்து 10.2, மண்டே வந்து 12.3, டியூஸ்டே வந்து 11.5, வெட்னஸ்டே வந்துட்டு 10.2, தேர்ஸ்டே வந்து 10.6, ஃப்ரைடே வந்துட்டு 10.1. ஸோ எல்லா நாளுமே ஆவரேஜாக 10+ ரேட்டிங்ஸ் மெயின்டைன் பண்ணியாச்சு. நான் கூட சொல்லியிருந்தேன், சாட்டர்டேவும் 10+ ரேட்டிங்ஸ் வந்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு ரேட்டிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையுமே இந்த டைம் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. மண்டே வந்து 12+ ரேட்டிங்ஸ், அதாவது விஜய் டிவியில் ரொம்ப நாள் கழிச்சு வந்து 12+ ரேட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ஆப்போனன்ட் சீரியல்ஸ் வந்து ஒரு வீக் சீரியல்ஸ் அப்படின்னா நீங்கள் 12+ வாங்குறது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம். ஸோ நம்ம விஜயிலே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ 8:30 ஸ்லாட்டும் அதை விட ரேட்டிங்ஸ் கம்மி தான், 9:30 ஸ்லாட்டும் அதை விட ரேட்டிங்ஸ் கம்மி தான். ஸோ இதுக்கு நடுவில் ஒரு சீரியல் வந்து நல்ல ரேட்டிங் வாங்குறதே பெரிய விஷயம். அதையும் தாண்டி ஆப்போனன்ட் ஸ்லாட்ஸ் வந்து இப்போ 9 ஓ கிளாக் வந்துட்டு கார்த்திகை தீபம் சீரியல் வந்து ஜீல போயிட்டு இருக்குங்க, சன்ல வந்துட்டு எதிர்நீச்சல் சீரியல் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டஃபஸ்ட் சீரியல்ஸ் ரெண்டு சேனல்ல வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். ஸோ அதை தொடர்ந்து இன்னுமே ஸ்டில் அர்பன் வந்து நம்பர் 1 சீரியலாக சிறகடிக்க ஆசை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அர்பன் பிளஸ் ரூரலில் 9+ ரேட்டிங்ஸ் கிட்ட கிராஸ் பண்ணியாச்சு. ஸோ எப்படி சொல்றதுன்னா இப்போ 9 PMல ஆல்ரெடி எதிர்நீச்சல் சீரியலே 8.7, 8.9 கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. மேபி இந்த வாரம் எதிர்நீச்சல் கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு அப்படின்னா அர்பன் பிளஸ் ரூரல்லுமே சிறகடிக்க ஆசை ஸ்லாட் லீடர் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருந்திருக்கும். ஸோ அவங்களுமே அங்கே இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க 9.5 ரேட்டிங்ஸ் கிட்ட. ஸோ இப்போ ஒரு 0.5ல வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கு எதிர் சிறகடிக்க ஆசை வந்து இந்த ஸ்லாட் லீடர் ஆகிறது. ஹோப் அதையுமே சீக்கிரம் முறியடிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்கு. ஏன்னா அர்பனில் மட்டும் இன்க்ரீஸ் ஆகலைங்க டிஆர்பி, அர்பன் பிளஸ் ரூரலுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்வேன். இதை தொடர்ந்து பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா மனோஜுடைய இந்த ட்ரூத் ரிவீல்க்கே நீங்க இவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் ரோஹிணியுடைய ட்ரூத் ரிவீல்க்கு அப்போ எவ்வளோ ரேட்டிங்ஸ் வரும், அதை தொடர்ந்து முத்து மீனாக்கு வந்து நீங்க நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து ஸ்டோரி மூவ் பண்ணா அது எவ்வளோ பெரிய பெரிய ரேட்டிங்ஸ் வரும் அப்படிங்கிறதுல வந்து மனசில் வச்சுக்கணும். அதை தொடர்ந்து இப்போ 9:30 ஸ்லாட்ல வந்து வேற ஏதாச்சும் சீரியல்ஸ் வந்து அவங்க நல்லா இம்ப்ரூவைஸ் ஆனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சிறகடிக்க ஆசை இன்னுமே பூஸ்டப் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இப்போ 9:30 வந்துட்டு கொஞ்சம் வீக்காக இருக்குது, பிக் பாஸ்னால ஒரு 6+ ரேட்டிங்ஸ் தான் வாங்குறாங்க. அது தொடர்ந்து வர அதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை 10+ ரேட்டிங்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ 9:30ல ஒரு 8+, 9+ வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சிறகடிக்க ஆசையுமே பூஸ்டப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிறகடிக்க ஆசையுடைய ரேட்டிங்ஸ்ல இருக்கு. ஹோப் இது எல்லாமே சரியாகி அப்கமிங்ல வந்து இன்னும் நிறைய ரேட்டிங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசையுமே கூட. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக வந்து சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்காக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சிறகடிக்க ஆசையுடைய அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு நானுமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.